வணக்கம்.
வெடி அடிச்சு அப்பவும் அதுக்கப்புறம் கண்டினியூ பண்ணல அவங்க.
இன்று ஆய்வு பணிக்கு வந்திருக்கிற இடம் திருநெல்வேலி மாவட்டம் ராதாபுரம் அருகே உள்ள திருவம்பலாபுரம் பகுதி.
இல்லை, இதெல்லாம் இந்த பாறையை ஒழுங்கான கரெக்டான எடுக்காமல் எல்லாம் ஸ்கொயர் பண்ணி எடுத்ததுனால விட்டுறல. அவ்வளோதான் தெரியும், இவ்வளோதான் ஆழம்.
இது பழைய கிணறு, ஒரு 25 அடி ஆழம் தான் இருக்கும், 30 அடி முன்னால் கமலா போட்டு இறைச்ச இடம்.
இந்த ஒரு மீட்டர் பண்ணலை யாரும்.
இது இங்கே தெரியக்கூடிய அவுட் கிராப்பு. மேற்கு ஒரு 10 டிகிரி தெற்குங்கிற கோணத்தில் இருக்குது. அதாவது ஏறக்குறைய கிழக்கு மேற்க இந்த ஏரியாவினுடைய பாறை அமைப்பு.
கொஞ்சம் இது கொஞ்சம் ட்ரை சாண்டாக வந்தது, கொஞ்சம் ஈரமாக வந்து அதோட அப்படியே அவ்வளோ இது வருமா என்னன்னு தெரியல.
சரி, பவுடராக போச்சா?
இல்லை, இந்த இடத்துல போகும்போது கொஞ்சம் ஈரப்பதம் இருந்துச்சு, கொஞ்சம் ஈரப்பதம் இருந்துச்சு.
கொஞ்சம் ஈரம் வந்துச்சு. ஒரு 60 அடிக்குள்ளே,
இல்லை, 60 அடி இல்லை, 200 அடிக்கு மேலே தான் ஈரப்பதம் வந்துச்சு.
200 அடிக்கு மேலே.
225க்கு மேலே தான் ஈரப்பதமே வந்துச்சு.
ம் ம்
ஈரப்பதம்னா நீங்கள் தண்ணியாக வரல, மண் மட்டும் பதம், ஈரம் மண் கலந்து ஈரம் கலந்து.
ம் ம் மண் மட்டும் ஈரப்பதம் மண்ணில். அது மேலே இருந்த ஒரு சீப்பேஜ் கூட இருக்கலாம். சரி.
ஒன்றுமே 250 அடி வரை வரும்போது புகையாக தான் வந்துச்சு.
ஆ ஆ.
அப்போ வேண்டாம் அப்படின்ட்டாங்க.
ஸோ மொத்தத்தில் 2 போர் போட்டிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம், இந்த ரெண்டு இந்த கார்னரில் போட்டோம்.
இது வடகிழக்கு மூலைங்கிற ஒரு சம்பிரதாயத்துக்கு போட்டிருக்கீங்க.
அப்படியா?
கம்பா தேங்காயா?
அது வந்து அப்போது அவங்க தெரிஞ்சவங்க எல்லாம் பார்த்தாங்க. 2 3 2 பேரை பார்த்தோம்.
ஆ ஆ.
ஒன்று தேங்காய் வச்சு பார்த்தாங்க.
எல்லாம் இந்த ஈசான மூலை தான் சொல்லுவாங்க. என்னமோ இங்கே தான் ஏதோ புதையல் இருக்கிற மாதிரி.
சரி, நமக்கு அவங்களோட பெரியவங்களோட இது அட்லீஸ்ட் ஓகே.
சரி சரி, உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருந்தாலும் வந்திருக்கும்.
ஆமாம், அதிர்ஷ்டம் சிலவங்களே அதை லக்கு லக்கு கொடுத்துருக்குது.
ஆமாம் ஆமாம்.
ஒரு அவங்க பார்க்குறதும் ஒரு இது லக்கும் ஒரு இது.
அவங்க பார்க்கறது மூளை தான், ஈசான மூளை.
ம்
எங்கே கரையாம்புற்று இருக்குது, எங்கே பசுமையாக இருக்குது, அதில் நீங்கள் எங்கே விரும்புகிறீங்க, இதுதான் சைக்காலஜி.
ஆ ஆ சரிங்க சரிங்க. டெக்னிக்கலாக சயின்டிஃபிக்காக.
ஆமாம், நாம் வந்து உள்ளது உள்ளபடி தெரிய போகிறோம்.
ஆமாம்.
நம்ம வந்து ஒரு கிரவுண்ட் வாட்டர் பாயிண்ட் ஆஃப் வியூவில் மிக மோசமான ஏரியாவில் இருக்கோம்.
ம் சரி.
அதாவது மழை அளவும் குறைவு, இங்கே உள்ள நிலத்தடி பாறை அமைப்பு ரொம்ப கடினமாக இருக்கும்.
மலையாளம் ஒரு
பாறை வந்து எளிதாக உடஞ்சி போகும்.
ஆனால் தனி.
போர்வெல் போட்டிங்கன்னா ஈஸியாக ட்ரில் ஆகும், ஆனால் தண்ணி வராது.
ம்
இது முதல் ஸ்கேனு, 45 மீட்டர் லென்த்து, 250 மீட்டர் ஆழத்துக்கு முதல் ஸ்கேன் நடக்கு. வடக்கு தெற்கா. இந்த பகுதியில் ஏற்கனவே 2 போர்வெல் போட்டிருக்காங்க.
இப்போ நம்ம இப்படி பண்ணுறதுல ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேட்டுக்காங்க. நம்ம பாறையை பார்த்தோம்ல, ஏறக்குறைய மேற்கு கிழக்கு இருக்குது.
ஆமாம் ஆமாம். மேற்கொள்ள.
ஸோ அதுக்கு ஏறக்குறைய பெர்பெண்டிகுலராக கட் பண்ணுறோம்.
ம்
வெவ்வேறு விதமான பாறை அடுக்குகளை நம்ம இப்போ கட் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த ஸ்கேன் வந்து 10 நிமிஷம் நடக்கும். 10 நிமிஷம் பூரா அந்த ரிப்போர்ட் வந்துடும்.
இப்போ இது வந்து இவ்வளோ ஏரியா குறவுமா இல்லை இந்த ஒரு ஏரியா மட்டும் தான் குறவு?
அதாவது ஆக்சுவலாக இது 10 அடி தான்.
ஆ
ஆனால் நல்லா இருந்தால் மட்டும் நம்ம இங்கே ரிப்பீட் பண்ணுவோம், இல்லைன்னா தேவையில்லை.
ம் ம் சரி சரி.
என்ன சில இடங்களில் இந்த லைனில் வராமல் இங்கிட்டு அமைஞ்சிருக்கு.
சரி சரி.
ஏன்னா இது வந்து பாறை ஜென்ரலான பாறை அமைப்பை தான் பார்க்கும்.
ஓகே.
வெடிப்பு பிளவுங்கிறது அது எந்த டைரக்ஷன்லையும் கிடக்கும். இங்கே இல்லாத வெடிப்பு பிளவு அங்கே இருக்கலாம்.
இருக்கலாம்.
நமக்கு இன்னும் ஒரு 2 ஸ்கேனில் முடிஞ்சிடும். தேவைப்பட்டால் எது பெஸ்ட்டாக இருக்கோ ஸ்கேனு அதுக்கு நேராக கிழக்கையே மேற்கையே வச்சு பார்ப்போம். தெற்கு வடக்காக இது ரெண்டாவது ஸ்கேன். முதல் ஸ்கேனில் 2 இடம் அடையாளம் வச்சுருக்கோம். 14.5 மீட்டரில் அது ஒரு 350 அடிக்குள்ளே ஒரு ஊற்று. அடுத்து 560 அடிக்குள்ளே ரெண்டாவது ஊற்று ஒன்று இருக்குது. அதோட மொத்தம் 2 இடம் அடையாளம் வச்சுருக்கோம். ரெண்டாவது அடையாளம் வச்ச இடம் 30.2. இது போர்வெல் போட்டு ஃபெயிலியர் ஆனது இங்கே தானே இருக்குது.
அந்த போஸ்ட்
அது மூணாவது ஸ்கேனில் அது கவர் ஆகும். அந்த போஸ்ட்டு பக்கம்தான் ஒரு போர் ட்ரை போர் கிடக்கு. இந்த பக்கம் எதுவும் போர் போடல.
இல்லை இல்லை,
சரி, அதே மாதிரி அங்கேயும் போடல.
அந்த பக்கம் அந்த ரோட்டுக்கு அந்த பக்கம் அந்த வேலைக்கு அந்த பக்கம் அவங்க ஒன்று போட்டிருக்காங்க.
ம்
அங்கே தண்ணி எந்த அளவுக்கு இருக்குது அந்த அளவு இல்லை.
ம் அது சரம் மாறிடும். நமக்கு இங்கே ஈஸ்ட் வெஸ்ட்டு தான்.
இது மூணாவது ஸ்கேனு. ரெண்டாவது ஸ்கேனில் இது எந்த அடையாளமும் வைக்கலை. இது மூணாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இது வடக்கு பகுதியினுடைய முடிவு. இதில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருப்போம். மூணாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் இருக்குது. ஒன்றாவது ஸ்கேனில் ரெண்டு இடம் அடையாளம் இருக்குது. ரெண்டாவது ஸ்கேனில் அடையாளம் எதுவும் இல்லை. மூணாவது ஸ்கேனில் ஒரு அடையாளம் இருக்குது.
ஆமாம் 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 ஆமாம், ஒரு ஆள் கூட இருக்கிறது. அப்போ அம்மா மட்டும் வந்து எடுத்துக்க சொல்லு, வீட்டில் வந்து எடுத்துக்க சொல்லு.
இங்கே வச்சதும் இந்த அடையாளமும் அங்கே மூணாவது ஸ்கேன் இந்த அடையாளமும் ஏறக்குறைய east west, west 10 degree south கரெக்டாக இருக்குது. வாங்க, இப்போ அவங்க போர் போட்டு ஃபெயிலியர் ஆனது அந்த முக்கு, அப்படி தானே? அது வரட்டும், கேட்போம்.
இது நாலாவது ஸ்கேனு. இந்த நாலாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் காணப்பட்டது. இந்த நாலாவது ஸ்கேனில் உள்ள அடையாளமும் மூணாவது ஸ்கேனில் உள்ள அடையாளமும் ஒரே சரம்.
இந்த அஞ்சாவது ஸ்கேன் இந்த இடமும் ஃபஸ்ட்டு ஸ்கேனில் அடையாளம் வச்சது இடமும், ஃபஸ்ட்டு ஸ்கேனில் அங்கே ஃபஸ்ட்டு அடையாளம் வச்ச இடம் ரெண்டும் மேட்ச் ஆகுது. அங்கே ரெண்டாவதாக வச்ச அடையாளம் இங்கே மிஸ் ஆகிட்டு கொஞ்சம் ஒரு ஸ்கேனை அதை தவற விட்டுட்டோம்.
ஆறாவதாக ஒரு ஸ்கேன் பண்ணுறோம். இதில் உள்ள அடையாளமும் ரெண்டாவது ஸ்கேனில் உள்ள ரெண்டாவது அடையாளமும் ஒரே சரத்தில் வருது. ஸோ இந்த ஆறாவது ஸ்கேனில் உள்ள அடையாளத்தை தான் பெஸ்ட்டு பாயிண்ட்டாக இந்த இடத்துல தேர்வு பண்ணியிருக்கோம். ஆறாவது ஸ்கேன் அடையாளத்தில் உள்ள அஞ்சாவது பாயிண்ட்டு, அதுக்கு அடுத்து மூணாவது பாயிண்டில் உள்ள அடையாளம், இந்த ரெண்டு தான் இந்த ஏரியாவில் தேர்வு செய்யப்பட்டிருக்கு. அடுத்து ரெண்டாவதாக ஒரு வேறு, இது அதே பகுதியில் இது வேறாவது ஒரு இடம். இதில் முதல் ஸ்கேன் நடந்துக்கிட்டு இருக்குது. இது ரெண்டு பக்கமும் கோழி பண்ணை இருக்குது.
இந்த சைடில் எதுவும் போர் போட்டிருக்காங்களா?
இல்லை, கிழக்கு மேற்க போட்டு அந்த இதில் பார்த்தா அதில் மேற்க அந்த பக்கம்.
கிழக்கு மேற்கா? ஆமாம், சரி. மேற்க எங்கிட்டு போட்டிருக்கு?
அந்த பில்டிங் பக்கத்தில்.
அந்த பில்டிங் பக்கத்துலையா? இது என்ன கோயிலா?
இல்லை இல்லை, ரெண்டுமே இந்த கோழி பண்ணைக்குள்ள தானே தண்ணி வைக்கிறது, ஸ்டோரேஜ் டேங்க்.
ஓ, இது டேங்கா?
டேங்க் வைக்கிறதுக்கு ரூம் மாதிரி வச்சுட்டு ஸ்டோரேஜ்.
ஓஹெச்டி. அது வெயில் படாமல்.
ஆமாம்.
இது நாலாவது ஸ்கேனு. ஃபஸ்ட்டு ரெண்டு ஸ்கேன்லேயும் வச்ச அடையாளம் வந்து ரொம்ப சுமார் தான். மூணாவது ஸ்கேனில் ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அதுவும் ஒரு அடையாளத்தில் மேலே ஒரு ஊற்று, கீழே ஒரு ஊற்று இருக்குது. அது திரும்பவும் இந்த ஸ்கேனரில், இந்த ஸ்கேனிங்கில் அதுக்கு உறுதியாயிரும். இந்த ஸ்கேனிங் ரிப்போர்ட்டு எப்படின்னு பார்த்துட்டு இன்னும் கொஞ்சம் இடம், இந்த இடத்த என்ன பண்ண, இன்னும் கொஞ்சம் இடம் மிச்சம் இருக்குது. அங்கேருந்து பார்க்கணுமா அல்லது அதுக்கு நேரம் ஒன்று போட்டால் போதுமா?
கொஞ்சம் அந்த கார்னரில் இன்னும் ஒரு சொன்னாங்க, எப்படி இருக்குன்னு தெரியல.
ஆ சரி பார்ப்போம்.
இந்த முக்கு இருக்குது பார்த்தீங்களா, ரெண்டாயிரம் பேருங்களா போர் ஏற்கனவே அவங்க அதை சொன்னாங்க.
ம் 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 ஒரு இடத்துலையும் இப்போ எத்தனை போர்வெல் போட்டுட்டு அதுக்கப்புறம் வராங்க?
இல்லை, நான் ஃபஸ்ட்டு ரெண்டு போட்டேன்.
ஆ அங்கே தான் போட்டிங்க ரெண்டு.
அந்த ரெண்டில் எனக்கு ஆமாம் அங்கே போட்டேன்.
ஓகே.
எனக்கு அதுக்கப்புறம் அந்த நம்பிக்கை போயிட்டுது.
ஆ
<laughs> சரி.
இது பாருங்க, உள்ளது உள்ளபடி தெரியுதா?
ம் இல்லைடா
தண்ணி இருக்கிற இடம் இல்லாத இடம். அந்த ஒரு 4 சென்ட் இடத்துல 6 ஸ்கேன் பார்த்தா தண்ணி வராத இடத்துலையும் நம்ம தண்ணி உருவாக்க முடியுங்கிற நம்பிக்கை எனக்கு ரொம்ப வந்துட்டு. ஏன்னா 3 போர் போட்டிருக்காரு, ஃபெயிலியரு. 6 ஸ்கேன் பார்க்கும், அதில் ஒரு இடம் அமையுது. அது சுமாரான ரிப்போர்ட்டு தான். ஆனால் தண்ணி வந்துட்டு வீட்டுக்கு தேவையான தண்ணி
வீட்டுக்கு அதான் ஒரு நாளைக்கு ஒரு 1000 லிட்டர் தண்ணி கிடச்சுனா
1000 அவருக்கு தாராளமாக 5000 லிட்டர் தண்ணி கிடைக்கும்.
5000 லிட்டர் தண்ணி. அப்போ அந்த மாதிரி தண்ணி கிடைச்சாலே உங்களுக்கு இப்போ போகுது. ஏன்னா கோடை காலத்தில் 5000 லிட்டருக்குலாம் அதெல்லாம் பெரிய
பெரிய விஷயம் அது. ஸோ கருங்கல் பாறை ஏரியான்னு நான் ஒதுக்கின இடமும் தண்ணி இருக்குன்னு இந்த கருவி கண்டுபிடிச்சி கொடுத்துருக்கு.
இந்த ரெண்டாவது பகுதியில் மொத்தம் 7 ஸ்கேன் பார்த்தோம். ஃபஸ்ட்டு ஸ்கேனில் ரொம்ப சுமாரான ஒரு இடம், ரெண்டாவது ஸ்கேன்லேயும் ரொம்ப சுமாரான இடம், மூணாவது ஸ்கேனில் தான் ஒரு 2 இடம் அடையாளம் வச்சோம். ஓரளவுக்கு பரவாயில்ல. அதில் ரெண்டாவது அடையாளம், மூணாவது ஸ்கேனில் ரெண்டாவது அடையாளம் தான் ஃபஸ்ட்டு இங்கே போர்வெல் போட பரிந்துரை செஞ்சுருக்கேன். அடுத்து நாலாவது ஸ்கேனில் எதுவுமே வரல, பாயிண்ட் அடையாளம் இல்லை. அஞ்சாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். வெறும் 50 மீட்டருக்குள்ளே உள்ள ஈல்டு தான்.
இது ஃபஸ்ட்டு முதல் ஏரியாவில் உள்ள முதல் ஸ்கேன். இதில் ஒரு ரெண்டு இடம் அடையாளம் இருக்குது. ரெண்டாவது ஸ்கேனில் ஒன்றும் அடையாளம் வைக்கலை. இது அங்கே உள்ள மூணாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் இருக்குது. இது வந்து மூணாவதாக பரிந்துரை செஞ்சுருக்கேன் போர்வெல் போட. இது நாலாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் இருக்குது. அஞ்சாவது ஸ்கேனில் ஒன்றும் பெரிய வாய்ப்பு இல்லை. ஆறாவது ஸ்கேன் இதுதான் ஃபஸ்ட்டு சாய்ஸாக போர்வெல் போட பரிந்துரை செஞ்சுருக்கேன். இது ரெண்டாவது ஏரியாவுடைய முதல் ஸ்கேன், ரொம்ப ரொம்ப சுமாரான ஒரு பாயிண்ட்டு. இது ரெண்டாவது ஸ்கேன் ரொம்ப சுமாரான ஒரு பாயிண்ட்டு. இந்த மூணாவது ஸ்கேனில் தான் ரெண்டு பாயிண்ட் அடையாளம் வச்சுருக்கேன். இதில் தெற்கு உள்ள அடையாளத்தில் ஃபஸ்ட்டு போர்வெல் போட பரிந்துரை செஞ்சுருக்கேன். இதில் பாயிண்ட் எதுவும் இல்லை. இதில் 50 மீட்டருக்குள்ளே ஒரு பாயிண்ட்டு போர்வெல் போட பரிந்துரை செஞ்சுருக்கேன். இந்த ரெண்டு இடம் தான் இந்த ரெண்டாவது ஏரியாவில் மிக மிக நிலத்தியல் பாயிண்ட் ஆஃப் வியூவில் மிக கடினமான பாறை பகுதி. அதோட hydrological condition very very poor. மழை பெய்கிற தண்ணி மட்டும்தான் இந்த ஏரியாவில் நிலத்தடி நீர். மற்றபடி ரீசார்ஜிங் ஃபேக்டர்ஸ் எதுவுமே இல்லை.